சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக்கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்கக்கூடிய வசனம் அதிகாரம் வெளிப்படுத்துதல் 13ஆம் அதிகாரத்தை நாம் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். இந்த வெளிப்படுத்துதல் 13ஆம் அதிகாரத்தில் நமக்கு என்ன கற்று தரப்போகிறது என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானப்படமாக எடுத்திருக்கின்றோம். வாசிப்போம். பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் 10 முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமம் இருந்தன. நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போலிருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போல இருந்தது. வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தை அதற்கு கொடுத்தது. அதன் தலைகளில் ஒன்றை சாவுக்கு எதுவாய் காயப்பட்டிருக்கிறதை கண்டேன். ஆனாலும் சாவுக்கு எதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியிலுள்ள யாவரும் ஆச்சரியத்தோடு அந்த மிருகத்தை பின்பற்றி அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலு சர்ப்பத்தை வணங்கினார்கள். அல்லாமலும் மிருகத்திற்கு ஒப்பானவன் யார், அதனோடு யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று சொல்லி மிருகத்தை வணங்கினார்கள். பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ணும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களையும் தூஷித்தது. மேலும் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தாரின் மேலும் பாஷைக்காரரின் மேலும் ஜாதிகளின் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. உலகத் தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். ஆமென். இந்த நாட்களிலே நாம் இந்த வெளிப்படுத்துதல் 13ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை நாம் இங்கே தியானத்திற்காக நாம் எடுத்திருக்கின்றோம். இந்த வசனம் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், ஒரு கடற்கரை மணலிலே அங்கே இந்த யோவானானவன் அங்கே நிற்கிறான். அப்பொழுது ஒரு சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகமானது இங்கு எழும்பி வரவதை அங்கே பார்க்கிறான். அந்த மிருகத்திற்கு அங்கே 7 தலைகளும் 10 கொம்புகளும் அங்கே இருக்கின்றன. அதன் கொம்புகளின் மேல் 10 முடிகள் அங்கே இருக்கின்றன. அதன் தலைகள் மேல் ஒரு தூஷணமான ஒரு நாமம் அங்கே இருக்குது என்று பார்க்கிறான். இப்பொழுது இந்த யோவானானவன் கொண்ட சாட்சி என்னவென்றால், நான் கண்ட மிருகம், அந்த மிருகமானது சிறுத்தையைப் போலவும் அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போல இருந்தது. வலு சர்ப்பமானது தன் பலத்தை தன் சிங்காசனத்திற்கு மிகுந்த அதிகாரத்தை அதற்கு கொடுத்தது என்று நாம் அங்கே பார்க்கிறோம்.
இப்பொழுது இந்த வெளிப்படுத்துதல் 12ஆம் அதிகாரத்திலே இந்த 3வது வசனத்திலே நாம் அங்கே பார்க்கும்போது இதே காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். இது கரடிக்கு ஒப்பாக 13ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே வலு சர்ப்பமாக நாம் பார்க்கிறோம். அது 7 தலைகளும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பமாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இந்த வலு சர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அங்கே ஆண் பிள்ளையை ஸ்திரியை அங்கே துன்பப்படுத்தின போகிறது. இப்பொழுது இது பூமியிலே அங்கே தள்ளப்பட்டு ஒரு அந்த கிறிஸ்துவின் ஆவியாக ஒரு மனிதனுக்குள்ளே அங்கே வாசம் செய்கிறது. அந்த மனிதன் ஒன்றிலிருந்து வேறொன்றாக இப்பொழுது மாறிப்போகிறான். இப்பொழுது இந்த அந்த கிறிஸ்துவுடைய ஆவி ஒரு மனிதனுக்குள்ளே வாசம் செய்து அவன் கள்ளத்தீர்க்கதரிசியாக இரண்டாவது பரிமாணமாக உருவெடுத்து பின்பு அவனுக்குள்ளே மிருகம் அவனுக்குள்ளே வாசம் செய்கிறது என்று இந்த வேதம் நமக்கு இந்த 13ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை நமக்கு சொல்லுகிறது. இதனுடைய கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அது வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தது. வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு கீழாக அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கு எதுவான காயம் பட்டிருக்கின்றது. ஆனாலும் சாவுக்கு எதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியில் உள்ள யாவரும் அதை ஆச்சரியத்தோடு அந்த மிருகத்தை பின்பற்றி அங்கே வணங்குகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த மிருகத்துக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த அந்த வலு சர்ப்பத்தையும் வணங்குகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த 12ஆம் அதிகாரத்தில் இங்கே பார்க்கும்போது வலு சர்ப்பமானது இங்கே கீழே விழ தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வலு சர்ப்பமானது இப்பொழுது தன்னுடைய அதிகாரத்தை இன்னொரு மிருகமாக மாற்றி அவன் ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு அந்த கிறிஸ்துவின் ஆவியாக அங்கே வரவழைக்கப்படுகிறது. அது இப்பொழுது கள்ளத்தீர்க்கதரிசியாக வளர்கிறது. கள்ளத்தீர்க்கதரிசியாக இருக்கும்போது அவனுக்குள்ளே இந்த பூமியிலே ஒரு சிங்காசனம் கொடுக்கப்படுகிறது, அவனுக்கு அங்கே கிரீடம் கொடுக்கப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக அவன் தன்னுடைய சுபாவத்தை மிருகமாக மாற்றிக்கொள்கிறான் என்று இந்த வேதம் நமக்கு இங்கே சொல்லுகிறது. ஆனால் இந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த அந்த மிருகம் அந்த அதிகாரத்தை பெறக்கூடிய காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த வலு சர்ப்பம் அந்த மிருகத்திற்கு அந்த அதிகாரத்தை அங்கே கொடுக்கிறது. அந்த மிருகத்திற்கு ஒப்பானவன் யார் என்று பெருமை பாராட்டும்படியாக அந்த மிருகமானது அங்கே பேசுகிறது.
அந்த மிருகத்தோடு யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று பெருமையாய் அங்கே பேசுகிறது. இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் அங்கே அந்த மிருகத்தை அங்கே வணங்குகிறார்கள் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த 3வது வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த வலு சர்ப்பமானது பூமியிலே தள்ளப்பட்டு இப்பொழுது 13ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை பார்க்கக்கூடிய இந்த கரடி போன்ற ஒரு மிருகமானது, சிறுத்தை போன்ற இந்த மிருகமானது இப்பொழுது மனிதனுக்குள்ளே வாசம் செய்கிறது என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த மிருகமானது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயை அங்கே திறக்கிறது. அவருடைய நாமத்தை, அவருடைய வாசஸ்தலத்தை அங்கே பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களை அங்கே தூஷிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இது பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணுகிறது என்று பார்க்கிறோம். அவர்களை ஜெபிக்கும்படிக்கு அவர்களுக்கு அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகளின் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத் தோற்றத்திற்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருடைய அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்திலே பெயரெழுதப்பட்டிராத ஒரு பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அவன் மிருகத்தின் முத்திரையை அங்கே இந்த உலகத்திலே அவன் போடுகிறான். அந்த மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்கள் யார்? இந்த மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்கள் அங்கே ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்படாதவர்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலகத் தோற்றத்திற்கு முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அந்த மிருகத்தை வணங்குவார்கள் என்று இங்கே சொல்லுகிறது. இது இந்த வசனம் அங்கே சொல்லும்போது சரியாக காதுள்ளவன் அவன் கேட்க கடவன் என்று சொல்லி அங்கே நிறைவு செய்கிறது. இந்த 13ஆம் அதிகாரத்திலே நாம் இரண்டு விதமான மிருகங்களை ஒன்று பார்க்கிறோம். ஒன்று, இந்த வசனம் 1 முதல் 8 வரை அங்கே பார்க்கக்கூடிய ஒரு மிருகமானது அது கரடிக்காகவும் சிறுத்தைக்கு ஒப்பாகவும் அங்கே காணப்படுகிறது. அது மனிதனாக நாம் அங்கே பார்க்கிறோம். அது அந்த கிறிஸ்துவின் ஆவி, கள்ளத்தீர்க்கதரிசியின் ஆவியாக இரண்டாம் படியை முன்னேறி மூன்றாவதாக அவன் மிருகமாக அங்கே மாறி அவன் சிங்காசனத்திலே அவன் அங்கே வீட்டிருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல இங்கே நாம் இந்த வசனம் ஒன்றும் நமக்கு தெளிவாக சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், இவன் மனிதனுக்குள்ளே இங்கே வாசம் செய்கிற இந்த அந்த கிறிஸ்துவின் ஆவியானது சரியாக அது 42 மாதங்கள் அந்த கடைசி காலத்திலே மகா உபத்திரத்தின் காலத்திலே அந்த இயேசுவின் குறித்த சாட்சிகள் நிமித்தமாய் வாழக்கூடியவர்களிடத்திலே அது யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம்.
இந்த அதிகாரம் நமக்கு இரண்டு மிருகங்களை அங்கே கற்றுக் கொடுக்கிறது. அந்த இரண்டு மிருகங்களில் ஒன்று அந்த கிறிஸ்துவ ஆவியாக இருக்கக்கூடிய அந்த மிருகத்தின் மூன்றாவது நிலைமையை குறித்து நம்ம அங்கே பார்க்கிறோம். இரண்டாவதாக அங்கே நாம் ஆட்டுக்கு ஒப்பான ஒரு மிருகத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். அதை அடுத்த வாரம் குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த நாட்களிலே இந்த வானத்தில் உள்ள இந்த சிவப்பான வலு சர்ப்பம் இப்பொழுது அது கீழே தள்ளப்பட்டு இப்பொழுது 13ஆம் அதிகாரத்தில் இங்கே பார்க்கும்போது அது ஒரு மனிதனுக்குள்ளே வாசம் செய்யக்கூடிய ஒரு முதலாவது மிருகமாக அங்கே காணப்படுகிறது. அந்த மிருகம் அது ரோமாபுரியாக இருந்தது, இப்பொழுது அது பாபிலோன் என்று அழைக்கப்படுகிறது என்று இந்த வேதத்தில் நாம் சொல்ல முடியும். இந்த காலத்திலே அவன் ஒரு உபத்திரத்தின் காலத்திலே இந்த ஜனங்களை அவன் துன்பப்படுத்தும்படியான காரியங்களை அங்கே செய்கிறான். 42 மாதம் அவனுக்கு யுத்தம் பண்ண அங்கே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவன் தேவனை தூஷித்து கொண்டு வருகிறான். அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களையும் அங்கே அவன் தூஷிக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இவனுக்கு ஒரு நாமம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூஷணமான ஒரு நாமம் அவனுக்கு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த வேதம் நமக்கு அங்கே சொல்லுகிறது. இந்த ஒவ்வொரு காரியத்தையும் நாம் அங்கே பார்க்கும்போது ஆண்டவரானவர் இந்த மிருகத்தின் முத்திரையை அங்கே தரித்து கொண்டவர்கள் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்படாதவர்கள் என்று அங்கு சொல்லுகிறார். இவர்கள் இப்பொழுது யுத்தத்திற்காக இந்த அந்த கிறிஸ்துவோடு சேர்ந்து தேவனுக்கு விரோதமாக அங்கே யுத்தத்திற்கு அவர்கள் போகப் போகிறார்கள். இது 17ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க போகிறோம். இந்த 17ஆம் அதிகாரத்திலே இந்த 14ஆம் வசனத்திலே நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறார். அப்படியா இருந்தபடியினால் அவரை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவருமாய் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மிருகத்தின் முத்திரையை தரித்து கொண்டவர்கள் அவர்கள் இந்த மூன்றாவது உலகப் போரிலே தேவனுக்கு விரோதமாக அங்கே இருக்கிறார்கள். 1000 வருட அரசாட்சிக்கு பின்பாக நடக்கக்கூடிய கோகுமாக யுத்தத்திற்கும் ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிறார்கள். அந்த ஆவிகளை அவன் திரட்டி ஆட்டுக்குட்டியானவருக்கு விரோதமான ஒரு யுத்தத்தை அவன் செய்கிறான். ஆனால் ஆண்டவர் இறுதியிலே அங்கே அவர்களை ஜெயிப்பார் என்று இந்த வேதம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. இப்பொழுது இந்த இந்த 10 கொம்புகள் கொண்ட இந்த காரியம் என்னவென்று நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த வசனமானது அங்கே ஒரு திரளான தண்ணீர் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசி இப்பொழுது இந்த மிருகத்தின் மேலே அங்கே உட்கார்ந்திருக்கிறாள். அதே யேசபேல் மார்க்கம் இப்பொழுது அந்த மிருகத்தின் மேலே உட்கார்ந்து சவாரி செய்கிற நிலைமையை நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது அந்த ஆவிக்குள்ளாக அந்த வனாந்தரத்திற்கு இந்த யோவானானவன் அங்கே போகிறான். இந்த சிவப்பு நிறமுள்ள ஒரு மிருகத்தின் மேலே ஒரு ஸ்திரியானவள், அந்த மகாவேசியானவள் அங்கே ஏறி இருக்கிறாள். இவள் பூமியின் ராஜாக்களை வேசித்தனம் பண்ணுகிறாள் என்று அங்கே நாம் வரக்கூடிய நாட்களிலே நாம் அதை பார்க்க போகிறோம். ஆனால் இந்த மிருகமானது மகாபாபிலோன் அந்த நகரத்தை அங்கே குறிக்கிறது. இந்த மிருகம், நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலகத் தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் அதை ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள், வணங்குகிறார்கள் என்று இந்த வசனம் நமக்கு இங்கே சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வெளிப்படுத்துதல் அதிகாரம் நமக்கு 13ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை நமக்கு சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், அந்த கிறிஸ்துவின் ஆவி ஒரு மனிதனுக்குள்ளே வாசம் செய்து அவன் கள்ளத்தீர்க்கதரிசியாக மாறுகிறான். அவனுக்கு அங்கே ஒரு கிரீடம் கொடுக்கப்படுகிறது. தன்னுடைய பயணத்தை அவன் மாற்றிக்கொண்டு இப்பொழுது மூன்றாம் நிலைக்கு அவன் மிருகமாக அங்கே காணப்படுகிறான். அவன் அங்கே தேவனைப் போல ஆராதிக்கப்படுபவனாக, தேவகுமாரனுக்கு பதிலாக உட்காருபவனைப் போல அங்கே காணப்படுகிறான் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இது இந்த 13ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட முதலாவது மிருகம். இரண்டாவது மிருகம் என்பது அது ஒரு தேசத்தை குறிக்கிறது. அந்த தேசமானது இந்த மிருகத்திற்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை, தன்னுடைய அதிகாரத்தை அங்கே கொடுக்கப் போகிறது என்பதை வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.